திமுகவின் முக்கிய அமைச்சரான ஐ. பெரியசாமி அவர்கள் வருமானத்தை விட அதிகப்படியான சொத்து சேர்த்தல் வழக்கில் லஞ்ச ஒழிப்புத்துறை இன்று இரண்டாவது நாளாக ஐ. பெரியசாமிக்கு எதிரான அனைத்து ஆவணங்களையும் நீதிமன்றத்தில் ஒப்படைப்பு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்குங்க. ஸோ லஞ்ச ஒழிப்புத்துறை முதல் கட்ட விசாரணையிலேயே ஐ. பெரியசாமி வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக அதிக அளவு லஞ்சம் வாங்கி கொடுக்கும் அளவிற்கு ஆதாரங்களை வைத்திருந்தாங்க. இரண்டாம் கட்ட விசாரணையின் போது அமலாக்கத்துறை ஆவணங்களை மீண்டும் அடுக்கடுக்காக அடுக்கியிருப்பதாக தகவல் வெளியிருக்குங்க. அடுத்தபடியே திமுகவில் இரண்டு அமைச்சர்கள் திமுகவில் முக்கியமாக கைது செய்யப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குறிப்பாக அமைச்சர் செந்தில் பாலாஜி போலவே தன்னுடைய பதவியை தானாகவே ராஜினாமா செய்ய இரண்டு அமைச்சர்கள் ரெடியாக இருக்காங்க. நீதிமன்றத்தில் பொன்முடியுடைய வழக்கு போனதுனால அவரும் நீதிமன்றத்தில் சிறை தண்டனை. மறுபுறம் அமைச்சர் பொன்முடி ஊழல் அதிகாரியாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. சார், நீதிமன்றத்தால் 3 ஆண்டு சிறை தண்டனையும் தன்னுடைய அமைச்சர் பதவியையும் பொன்முடி அவர்கள் இழந்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து ஐ. பெரியசாமி அவர்களுக்கு எதிரான அனைத்து ஆவணங்களையும் நீதிமன்றத்தில் கொடுத்திருப்பதன் காரணமாக நீதிமன்றத்தில் ஐ. பெரியசாமி அவர்களுக்கு எதிரான உத்தரவு வெளியாகும் என்று சொல்லத்தக்கதுங்க. மேலும் அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு வழங்கப்பட்ட 3 ஆண்டு சிறை தண்டனையை காட்டிலும் ஐ. பெரியசாமி அவர்களுக்கு தன்னுடைய அமைச்சர் பதவியை நீக்கிவிட்டு குறைந்தபட்சமாக 3 ஆண்டிலிருந்து அதிகபட்சம் 5 ஆண்டுகளுக்கு மேலாக ஐ. பெரியசாமி அவர்களுக்கு சிறை தண்டனையும் வழங்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. லஞ்ச ஒழிப்புத்துறை மற்றும் சிறப்பு நீதிமன்றத்தில் ஐ. பெரியசாமி அவர்களுக்கு எதிரான ஆவணங்களை கொடுத்தபோது அவருக்கு சிறை தண்டனை வழங்கப்பட வேண்டும் என கருதப்பட்டது. ஆனால் பெரியசாமி செய்த பல மோசடிகளின் காரணமாக அவருக்கு சாதகமான தீர்ப்பு வாங்கி இருந்தாலும் அது எல்லா நேரத்திலுமே மாறிவிடாது என்று உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் கடுமையான தண்டனை கொடுக்க போவதாக ஒரு சில தகவல்கள் வெளியாகியிருக்குங்க. அதனுடைய உண்மைத்தன்மை பற்றி தான் ஒரு முழுமையான தகவலை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அரசியல் வட்டாரத்திலிருந்து வெளியாகக்கூடிய அனைத்து தகவலும் உங்களுக்கு உடனுக்குடன் கொடுக்க முடியுங்க. திமுக தற்சமயம் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் வேளையில் ஒவ்வொரு நாளும் அமைச்சர்களை இழந்து கொண்டே இருக்காங்க. அப்படி தான் சொல்லணும். ஒவ்வொரு புறமும் எம்பி எம்பியான ஆ ராசா அவர்கள் 2G வழக்கில் ஈடுபட்டதாக ஆடியோக்களை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டிருந்தார். மறுபுறம் ஒரு கனிமொழி அவர்கள் பேசிய ஆடியோவும் ஒரு பக்கம் டிஆர் பாலு பேசிய ஒரு ஆடியோவும் வெளியாகினது. தொடர்ந்து திமுகவில் உள்ள நிர்வாகிகளுடைய ஊழல்கள் வெளியாகியிருக்குங்க. தொடர்ந்து திமுகவில் என்ன நடக்குது, ஒரு குழப்பத்திலேயே திமுகவுடைய தலைமையகமும் செயல்படுது. ஸோ குறிப்பாக எம்பியான ஆ ராசாவின் 2G ஊழல் வழக்கு சம்பந்தப்பட்ட 3 ஆடியோக்கள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சமீபத்தில் வெளியிடப் போவதாக அறிக்கை வெளியிட்டிருந்தார். அந்த ஆடியோக்கள் வெளியாகும் என்றால் எம்பி ஆ ராசா அதிரடியாக கைது செய்யப்படுவார் அப்படிதான் சொல்லப்படுகிறது. அதன்படி பார்க்கும் பொழுது தற்சமயம் நீதிமன்றத்தில் ஐ பெரியசாமி அவர்களும் அமலாக்கத்துறையால் ஆ ராசா அவர்களும் குற்ற நிரூபிக்கப்படுமாயின் அதிரடியாக கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்குது. தற்சமயம் ஐ பெரியசாமியின் நீதிமன்றத்திலும் கையும் களவுமாக பிடிக்கப்பட்டு இருக்க போகிறார். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எங்களோட தெரிவிச்சுக்கலாம். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து திமுகவில் நடக்கிற அரசியல் சூட்சமங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.